Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. வர்றவங்க கிட்டத்தட்ட இந்த சீசனோட டைட்டில் வின்னர் யாரு அப்படிங்கறத உறுதிப்படுத்திட்டாங்க. வேற யாருங்க, நம்மளோட முத்துக்குமரன் தான். எதுக்காகனா வந்தவங்க எல்லாருமே முத்துக்குமரனோட ஃபேன்ஸ்ப்பா, முத்துக்குமரன் மாஸ் பண்றாரு, நீதான்ப்பா டைட்டில் வின்னர் அப்படிங்கிற அளவுக்கு பேசிட்டாங்க. அதே நேரத்துல வந்தவங்க எல்லாருமே விஷால போட்டு பொளக்குறாங்க. எனக்கெல்லாம் இன்னைக்கான எபிசோட்ல விஷால பார்க்கும்போது பாவமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லாங்க. அவன் பண்ண தப்புக்காக நம்ம பல வீடியோக்கள்ல விஷால கழுவி ஊத்திருக்கோம், இல்லன்னா சொல்லல. ஆனா இன்னைக்கு இவங்க எல்லாருமே சேர்ந்து விஷால ஒரு குறை சொல்றாங்கல்ல, அந்த தப்ப விஷால் பண்ணவே இல்ல. ஆமாங்க, இரண்டு காதல் பண்ணாரு, இரண்டு பெண்களை ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்த போட்டியாளர்கள் எல்லாருமே விஷால போட்டு பொளக்குறாங்க. ஆனா இதுல தர்ஷிகாவை விஷால் எந்த இடத்துல ஏமாத்தவே இல்லையே. அதாவது தர்ஷிகா வந்து எனக்கு விஷால் மேல ஏதோ ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த இடத்துல விஷால் வந்து எனக்கு அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, எனக்கு உன்னை பிடிக்கும் இல்லைன்னா சொல்லல, இருந்தாலும் காதல் மேல எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லப்பா, நானே சும்மாவே ஒரு காதல்ல படாத பாடு பட்டுட்டேன், இப்போதைக்கு காதல் எல்லாம் எனக்கு விருப்பம் இல்ல அப்படிங்கறத அவர் ஓப்பனா சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, தர்ஷிகாவுமே பவித்ரா கிட்ட உட்கார்ந்து பேசும்போது அவன் காதலிக்கல அப்படிங்கறத சொல்லிட்டான், இருந்தாலும் எனக்கு அவன் மேல ஒரு காதல் இருக்குது அப்படிங்கறத சொன்னாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது விஷால் எந்த இடத்துலயுமே தர்ஷிகாவை காதல் பண்றான் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லவே இல்லை. ஆனா எல்லாருமே நீ ஒரு ஸ்கோப் கொடுத்துட்ட, அதனாலதான் தர்ஷிகா உன்னை காதல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. அது எப்படிங்க ஒரு பொண்ணுக்கு நான் மட்டும் எல்லாரும் பொங்கிட்டு வந்துடுறாங்க, அதுல எந்த அளவு உண்மை இருக்கு அப்படிங்கறத பார்த்து தானே வரணும். ஆமா தானங்க? இதே தர்ஷிகா தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது விஷால எனக்கு பத்து வருஷமா தெரியும், அவன் எனக்கு தம்பி மாதிரி, வயசுல என்ன விட சின்ன பையன் அப்படிங்கறது எல்லாத்தையும் பதிவு பண்ணியிருந்தாங்க. அது எப்படிங்க பத்து வருஷமா தம்பியா பழகுன ஒருத்த மேல காதல் வரும்? அப்படியே வந்தாலும் அதுக்கு பேரு காதலா? காதல் கிடையாது, கன்றாவின்னு தான் சொல்லணும். ஆமா தானங்க? தம்பியை எந்த பொண்ணும் காதல்லாம் பண்ணாது. தம்பி மேல அன்பு இருக்குமே தவிர அது காதலா மாறாது. அந்த வகையில தர்ஷிகா மேலதான் தவறு இருக்குதே தவிர முழு பழியையும் மொத்தமா விஷால் மேல போடுறது தவறு அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதுக்காக விஷால் நல்லவன்லாம் நான் சொல்ல வரல. விஷால் கேம் விளையாடவே இல்ல, அவனை பொறுத்தளவுல சகுனி வேலைகளை தான் பார்த்திருக்கான், புரணி மட்டும் தான் பேசியிருக்கான், ஊர்க்கிழமை மாதிரி தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்திருக்கான். அதுல எனக்கு எந்த மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல தர்ஷிகா விஷயத்துல விஷால் மேல எந்த தவறும் இல்ல அப்படிங்கறத நான் முதல்ல இந்த வீடியோல சொல்லிடுறேன். எதுக்காகனா இனிமேல் இந்த வீடியோல விஷாலையும் பொழக்க வேண்டியிருக்கும், அதுக்காக தான் சொல்றேன். சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீடைலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே Bigg Boss வீட்டுக்குள்ள சுனிதா, வர்ஷினி இந்த ரெண்டு பேருமே வர்றாங்க. சுனிதாவை பொறுத்தளவுல வந்த உடனே ஃபுல் ஃபார்ம்ல தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா ஜாக்லினை பொளந்து கேட்டுறாங்க. ஜாக்லின், நீ ஒரு கேம் ஆடுற வேற லெவல்ல இருக்குது, இந்த வீட்டுல நீ வந்த புதுசுல தனியா தான் கேம் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்த, ஆனா இந்த வீட்டுல ஒரு ஆளோட துணை இல்லாம உன்னால இருக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம உன்னோட நட்புமே வார வாரம் மாறிக்கிட்டே இருக்குது. யாருக்கெல்லாம் ஓட்டு அதிகமா இருக்குதோ அவங்க கூட போய் சேர்ந்துக்கிற, அதுக்கப்புறமா அவங்களோட ஓட் பேங்க உடைச்சு அவங்கள காலி பண்ணி வெளியே அனுப்புற. போன வாரம் கூட மஞ்சரிய நீ தான் வெளியே அனுப்புன, இப்போ நீ முத்துக்குமரன் கூட சேர்ந்திருக்க, முத்துக்குமரன் தான் உன்னோட அடுத்த டார்கெட்டா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சுனிதா ஜாக்லினா போட்டு பொளந்துட்டாங்க. உண்மையாவே ஜாக்லினோட கேம் பிளே இதுதாங்க. முதல் வாரம் ஜெஃப்ரி கூட இருந்தாங்க, அதுக்கப்புறமா சௌந்தர்யா கூட இருந்தாங்க, அதுக்கப்புறமா கோவா கேங் அப்படிங்கிற மாதிரி ஒன்ன சேர்த்துக்கிட்டு சௌந்தர்யாவோட பேரை மொத்தமா டேமேஜ் பண்ணிட்டாங்க. ரயான கேம் ஆடவே விடல, ஜெஃப்ரியோட கேமையும் முடிச்சு விட்டாங்க. அதே மாதிரிதான் தர்ஷிகா விஷால் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில காதல் கண்டென்ட தொடங்கி வச்சதே ஜாக்லின் தான். அப்படி தர்ஷிகாவையும் முடிச்சு வெளியே அனுப்புனாங்க. அதுக்கப்புறமா மஞ்சரி சூப்பரா கேம் ஆடிட்டு இருந்தாங்க. ஜாக்லின் கூட எப்ப சேர்ந்தாங்களோ அப்பமே மஞ்சரியோட ஆட்டம் முடிஞ்சு போச்சு. இப்போ சுனிதா சொன்ன மாதிரி முத்துக்குமரனை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா முத்துக்குமரன் வேற ரகம். ஜாக்லினோட பாச்சா முத்துக்குமரன் பழிக்காது அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல சுனிதா வேற லெவல்ல மாஸ் பண்ணிருந்தாங்க. அதே மாதிரியே சுனிதாவை பொறுத்தளவுல சௌந்தர்யா கிட்டயும் பேசுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீ வந்து வார வாரம் Nomination ல வர்ற, மக்களும் உன்னை காப்பாத்துறாங்க, அந்த மக்களுக்காக நீ Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஒரு டாஸ்க் கொடுத்தா பண்ண மாட்டுக்க, என்ன பண்ண சொன்னாலும் மூஞ்ச சுழிச்சுக்கிட்டு இருக்கிற, Bigg Boss வீட்டுக்குள்ள நீ என்னதாமா பண்ற அப்படிங்கிற கேள்வியை கேக்குறாங்க. இத கேட்ட உடனே சௌந்தர்யாவுக்கு சுருன்னு கோவம் வருது. கோவம் வந்து என்ன பண்ணாங்க, சுனிதா கேட்ட கேள்வியில ஏதாவது தவறு இருக்குதா? எந்த தவறுமே கிடையாது. சௌந்தர்யா எதுவுமே புடுங்கல Bigg Boss வீட்டுக்குள்ள. கேம் ஆட தெரியாது, தமிழ் பேச தெரியாது, நல்லா பேசுறவங்கள பார்த்தா கடுப்பாகும், அடுத்தவங்கள புல்லிங் பண்றது, ப்ரொவோக் பண்றது, கேலி கிண்டல் பண்றது, இதை மட்டும் தான் Bigg Boss வீட்டுல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஹெவியா பிஆர் டீம் வச்சிருக்கிறதுனால இவங்க பண்ற தவறுகளை பெரிதுபடுத்தாம சௌந்தர்யா கியூட்டா இருக்கிறாங்க. அவங்க எவ்வளவு கியூட்டா பேசுறாங்க பாத்தீங்களா, ரொம்பவே இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரி பரப்பி விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. ஆமாங்க, ஏதாவது ஒரு டேலண்ட் வேண்டாமாங்க? இன்னைக்கு கூட Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த எட்டு போட்டியாளர்கள் கூட கம்பேர் பண்ணா சௌந்தர்யா ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. இப்படி இவங்க எல்லாரையும் முடிச்சு விட்டதுக்கு அப்புறமா விஷால போட்டு பொளக்குறாங்க சுனிதா. என்னடா உனக்கு ஒரு பொண்ணு போதாதா, ரெண்டு பொண்ணா அப்படிங்கிற மாதிரி தொடங்குறாங்க. உண்மையாவே இந்த கான்செப்ட் பொறுத்தளவுல எனக்கு பேசுறதுக்கு விருப்பமே இல்லைங்க. எல்லா இடத்துலயுமே விஷால் மேல தப்பு இருக்குன்னு சொல்ற நம்ம இந்த இடத்துல தர்ஷிகா மேலதான் தவறு இருக்குது அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. பத்து வருஷமா பழகுன தம்பி மேல காதல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்றாவியான கண்டென்ட்டை கொண்டு வந்ததே தர்ஷிகா தான். இந்த இடத்துல எல்லாருமே விஷால குறை சொல்றதை என்னால ஏத்துக்க முடியல. இருந்தாலும் சுனிதாவை பொறுத்தளவுல எந்த அளவு விஷால போட்டு பொளக்க முடியுமோ அந்த அளவு பொளந்துகிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல விஷால் வந்து இன்னைக்கான எபிசோட்ல அன்ஷிதாவை நான் காதல் பண்றேன் அப்படிங்கறத ஒத்துக்க மாட்டுக்காரு. அதை ஒத்து தொலைஞ்சிருக்கலாம். பார்த்து நம்ம எல்லாருக்குமே தெரியுமேங்க, அன்ஷிதாவை பொறுத்தளவுல விஷால் மேல எனக்கு காதல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அருண்கிட்ட பேசியிருந்தாரு. இதே விஷாலுமே அன்ஷிதாவை ப்ரொபோஸ் பண்றதுக்காக தான் இந்த செயினை வச்சிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அருண்கிட்ட சொல்லியிருந்தாரு. அந்த வகையில இவங்க ரெண்டு பேருமே காதல் பண்றாங்க அப்படிங்கறத அவங்களே அவங்க வாயால ஒத்துக்கிட்ட விஷயம் தான். இருந்தாலும் அதை ஒத்துக்க மாட்டுக்காரு, அதை தான் ஏத்துக்க முடியல. மத்தபடி தர்ஷிகா விஷயத்துல கண்டிப்பா விஷால் மேல எந்த தவறுமே கிடையாது. அதே நேரத்துல வர்ஷினி வந்து முத்துக்குமரனை பாராட்டுறாங்க. முத்துக்குமரா நீதான் மாசு, உன்னோட கேம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பக்கத்திலேயே ஒட்டு கேட்டுக்கிட்டு ஜாக்லின் நிக்கிறாங்க. அப்ப என்னோட கேம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இப்படி ஒரு ஆள் கேட்கும் போது என்னங்க சொல்லுவாங்க, எனக்கு உன்னையும் பிடிக்கும் முத்துவையும் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வர்ஷினி சொல்றாங்க. அதே நேரத்துல சௌந்தர்யாவுக்கு ஒரு தரமான செருப்படியை கொடுத்திருப்பாங்க. அதாவது உனக்காக நிறைய பேர் வெளியே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஆனா அவங்க தான் உன்னை அழிக்கவே செய்யறாங்க, உனக்கு எதிராக நெகட்டிவிட்டியை பரப்புறதே அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆமா தானங்க, நம்ம சேனலுக்கே எவ்வளவு ரிப்போர்ட் அடிச்சிருக்கானுங்க. போன சீசன்லாம் வீடியோ எவ்வளவு ஓடிச்சு தெரியுமா? ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல சௌந்தர்யாவுக்கு எதிராக நம்ம பேசினாலே சேனலுக்கு ரிப்போர்ட் அடிக்கிறானுங்க. அந்த அளவு கேவலமான வேலையை தான் சௌந்தர்யாவோட பிஆர் டீம் பண்ணிட்டு இருக்கானுங்க. அது கூட கொஞ்சம் நமக்கு சௌந்தர்யா மேல வெறுப்ப தூண்டுது அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்த Bigg Boss வீட்டுக்குள்ள வர்ஷினியும் சொல்றாங்க. எதுக்காகன்னா வர்ஷினிய ரொம்பவே இழிவா சௌந்தர்யாவோட பிஆர் டீம் வந்து பேசியிருந்தாங்க. அதுக்கு எதிராக வர்ஷினியுமே டைரக்டா வீடியோ எல்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்துல அதை பத்தி பேசல அப்படின்னாலும் உன்னோட அழிவுக்கு காரணமே பிஆர் டீம் தான் அப்படிங்கிற உண்மைகளை இந்த இடத்துல சௌந்தர்யாட்ட சொல்றாங்க. இதை எபிசோட்ல காட்டலங்க, லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள ரவீந்தர் வராரு. ரவீந்தரை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து போட்டியாளர்களை வறுத்தெடுப்பார் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம எதிர்பார்த்த மாதிரி ரவீந்தர் எதுவுமே பண்ணல. எல்லாருமே சூப்பரா கேம் ஆடுறீங்க, இதுவரையா நடந்த சீசன்லயே இந்த சீசன் தான் மாஸ் அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாரு. அண்ணே உங்ககிட்ட நாங்க இதை எதிர்பார்க்கலனே, இந்த சீசன் மாஸ்ன்னு இவ்வளவு போலியா பொய் சொல்றேனே, இந்த சீசன் எப்படிடா மாசு, பாதி வர போர் அடிச்சு அதுக்கப்புறமா சீரியல் மாதிரி போச்சு, இடையில கொஞ்ச நாள் தான் நல்லா போச்சு, மத்தபடி எல்லா சீசனோட பெஸ்ட் இந்த சீசன் தான் சொல்ற அளவுக்கு இந்த சீசன்ல எதுவுமே நடக்கல. அதே நேரத்துல பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம் அப்படிங்கிற மாதிரி இரண்டு பிரிவுகளா பிரிக்காம இருந்திருந்தாங்க அப்படின்னா ஒருவேளை இந்த சீசன் வந்து வேற லெவல்ல போயிருக்கும். என்ன பொறுத்தளவுல இந்த சீசனோட கிரியேட்டிவ் டீம் ரொம்பவே மோசம். அப்படி ஒரு டீம் இருக்குதா அப்படிங்கறதே தெரியல. பெருசா எந்த டாஸ்க்குமே தனிப்பட்ட முறையில விளையாடுற மாதிரி கொடுக்கவே இல்ல. ஏன் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்லயே பல குளறுபடிகள். அது மட்டும் இல்லாம இந்த சீசனோட ஹோஸ்ட் ரொம்ப ஒஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ரவீந்தர் வந்து ஒவ்வொருத்தவங்களையும் தனித்தனியா பாராட்டுறாரு. அதாவது முதல்ல தீபக் அண்ணனை பாராட்டுறாரு. அதாவது நீங்க வந்து இவ்வளவு நாளா மீடியா ஃபீல்ட்ல தான் இருந்திருக்கீங்க, இருந்தாலும் இந்த Bigg Boss நிகழ்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஹைப்பை கொடுத்திருக்குது, உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம சினி ஃபீல்டு வந்து ஒரு நல்ல நடிகரை இழந்துருச்சு அப்படிங்கிற அளவுக்கு தீபக்க பாராட்டுறாரு. உண்மையாவே தீபக்கு பாராட்டுக்கு உரியவர் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல எனக்கு டைட்டில் வின்னர் அப்படின்னா முத்துக்குமரன் தான், ரன்னர் அப்படின்னா தீபக் தான். இவங்க இவங்களோட கேமை ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வர ஒரே மாதிரி தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. மத்தபடி மீதி எல்லாருமே சுயநலவாதிகள், பச்சோந்திகள் அப்படின்னே சொல்லுவேன். அதுலயும் குறிப்பா ஜாக்லின்லாம் ஒரு லிஸ்ட்லயே சேர்க்க முடியாது. சௌந்தர்யா கேமே ஆடல. அதே மாதிரி அருணையும் பாராட்டுறாரு. அதாவது நீ இன்னசென்ட்லாம் கிடையாது, நீ தான் முதல் முதல்ல முத்துக்குமரனுக்கு எதிரா ஸ்ட்ராங்கா உன்னோட பாயிண்ட வச்ச நபர். அதே நேரத்துல சில இடங்கள்ல ரொம்பவே டவுன் ஆயிட்ட, இருந்தாலும் உன்னை ரசிக்கிறதுக்கு பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்குது. அதுக்கு காரணம் உங்ககிட்ட இருக்கிற மனிதாபிமானம் தான். யாருக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் இல்லனா ஏதாவது விபத்து நடந்தாலும் அவங்களுக்கு உதவுறதுக்கு முதல் ஆளா போய் நிக்கிற அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாரு. இதையும் நம்ம ஏத்துக்கிட்டு தாங்க ஆகணும். அருணை பொறுத்தளவுல யாருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாலும் முதல்ல போய் நிக்கிறாரு. அந்த வகையில அருண் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ரயான டாஸ்க் பீஸ்ட் அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாரு. யோ என்னய்யா உன் மேல ஒரு மரியாதை இருக்குது, அவன்லாம் டாஸ்க் பீஸ்டா, பண்றது எல்லாம் சீட்டிங், சீட்டிங் பீஸ்னு சொல்லியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே நேரத்துல விஷாலையும் பாராட்டுறாரு. விஷால் நீ ஒரு சிறந்த என்டர்டெய்னர், உனக்கு சினிமா துறையில ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் நம்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையெல்லாம் கொடுக்கிறாரு. அதே மாதிரி ஜாக்லினை புகழ்ந்து தள்ளுறாரு. ஜாக்லின் நீ வந்து தங்க புள்ள அப்படிதான் உன்னை எல்லாருமே கூப்பிடுறாங்க. பதினாலு வாரம் Nomination ல வந்திருக்க, இதுவரையா Bigg Boss வரலாற்றிலேயே இதுவரையா எந்த சீசன்லயும் எந்த மொழியிலையுமே இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே கிடையாது. நீ வந்து வரலாறு படைச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எப்பா வாண்டடா பிரச்சனையை கிரியேட் பண்ணி நானும் ரவுடிதான் நானும் ரவுடிதான் முதல் வாரத்துல இருந்து பதினாலாவது வாரம் வர வந்திருக்காங்க ஜாக்லின். இது உனக்கு தெரியாதா, எதுக்கியா ஜாக்லினுக்கு சொம்பு தூக்குறா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே நேரத்துல சௌந்தர்யாவோட ஃபேமிலிய ரொம்பவே பாராட்டினாரு. நம்மளுமே சௌந்தர்யாவை இகழ்ந்தாலும் அவங்களோட ஃபேமிலிய பல இடங்கள்ல பாராட்டியிருக்கோம். உண்மையை பேசுறவங்க தெய்வத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில சௌந்தர்யாவோட முகத்திரையை கிழிச்சதுல சௌந்தர்யா ஃபேமிலிக்கு முக்கிய பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல சௌந்தர்யா வந்து இந்த சீசனோட சிண்ட்ரல்லா, அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ரசிகர் பட்டாளம் இருக்குது. அவங்க என்ன பண்ணாலும் ரசிக்கிறாங்க, கியூட்டா பண்ணாலும் ரசிக்கிறாங்க, திமிரா என்ன பண்ணாலும் ரசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவையும் பாராட்டுறாரு. இப்படி கிட்டத்தட்ட எல்லாரையும் புகழ்ந்ததுக்கு அப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல ரவீந்தர் வெளியே நடக்கிறது எதையுமே Bigg Boss வீட்டுக்குள்ள பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங்க கொடுக்கிறாரு. யோ ஏன் ஏன் இவ்வளவு பொறாம, கடைசியா இருக்கிறது பவித்ரா முத்துக்குமரன் தான். முத்துக்குமரனை யாரும் புகழ்ந்தா உங்களுக்கு பிடிக்காதாயா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் ரவீந்திர பொறுத்தளவுல எல்லாரையும் பாராட்டிட்டாரு. முத்துவை பாராட்டாம இருப்பாரா? முத்துவையும் பாராட்டுறாரு. அதாவது தமிழ் மொழிக்குன்னு நிறையவே சிறப்புகள் இருக்குது. அந்த தமிழ் மொழியால தான் நீ இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த, அந்த தமிழ் மொழிக்கு உன்னால பெருமை சேர்ந்திருக்கு. அதாவது தமிழ் படிச்சா இந்த அளவு முன்னேற முடியுமா, ஸ்டார் ஆக முடியுமா அப்படின்லாம் நினைக்கிற நபர்களுக்கு நீ ஒரு முன்னுதாரணமா இருக்கிற அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனை பாராட்டுறாரு. அது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல தடுமாறுற, அது மனித இயல்பு தான், இருந்தாலும் அதுல இருந்து மீண்டு எழுந்து வந்துடுற, உனக்காக காத்துக்கிட்டு இருக்கிற ரசிகர் பட்டாளம் வெளியே காத்துக்கிட்டு இருக்குது, எந்த இடத்துலயும் விட்டு கொடுத்துறாத குமரா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது ரவீந்திர பொறுத்தளவுல முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னரா வரணும்னு ஆசைப்படுற ஒரு நபர். வெளியையும் முத்துக்குமரனுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. உள்ளேயுமே அவரோட கருத்துக்களை டைரக்டா சொல்ல அப்படின்னாலும் இன்டைரக்டா முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கறத அவரும் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள ரியா வர்றாங்க. ரியாவை பொறுத்தளவுல வந்த உடனே லிவிங் ஏரியால போட்டியாளர்கள் எல்லாரையுமே உட்கார வச்சு எனக்கு ஒரு டாஸ்க் கொடுத்திருக்காரு Bigg Boss. அதாவது இந்த Bigg Boss வீட்டுல யாரோட கேம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி மூணு நபர்களை தேர்ந்தெடுத்து நான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த வகையில அவங்கள பொறுத்தளவுல அருண், விஷால், பவித்ரா இந்த மூணு பேரோட கேம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே நேரத்துல முத்துக்குமரனுக்கு ஒரு பரிசும் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ரியா வெளியே போகும்போது ரொம்பவே கதறி அழுதுருப்பாங்க. அந்த நேரம் முத்துக்குமரன் வந்து தனக்கு கிடைச்ச ஒரு மெடலை ரியாவுக்கு கொடுத்திருப்பாரு. அதே மெடலை திருப்பி கொண்டு வந்து ரியா வந்து இந்த இடத்துல முத்துக்குமரன் கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, போன வாரம் நீங்க ரொம்பவே உடைஞ்சு கத்துறதெல்லாம் பார்த்தேன், எனக்கு ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு, இந்த மெடல் நீங்க சம்பாதிச்சதுதான், எந்த இடத்துலயும் நீங்க உடையக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த மெடலை கொடுக்குறாங்க. முத்துக்குமரனை யாராவது பாராட்டிட்டாங்க அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருக்குமே வயித்தெரிச்சல் ஸ்டார்ட் ஆயிரும்ல, ஸ்டார்ட் ஆயிருது. என்ன உடஞ்ச மெடலை தானே கொடுத்திருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து என்னோட மெடலை உடைக்கலாம், என்னோட கப்பை உடைக்கலாம், ஆனா முத்துக்குமரனை யாராலையும் உடைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி மாசா டைலாக் சொன்னாரு. வேற லெவல் மாஸ் தலைவா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே நேரத்துல ரியா வந்து முத்துக்குமரனை தனியா கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரியா வந்து நீ டைட்டில் வின்னரா வந்தா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன், உன்னோட கேம் வேற லெவல்ல இருக்குது, இப்படியே விளையாடு, யாரு கூடயும் கூட்டணி சேர்ந்து விளையாடாத அப்படிங்கிற மாதிரி சில பல அட்வைஸையும் கொடுத்து அவர் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இத மாமா டிவி காட்டலங்க, எப்படி காட்டுவானே காட்டல. அதே நேரத்துல உள்ள வந்தவங்க எல்லாருமே முத்துக்குமரனை பாராட்டுறத பார்த்த உடனேயே ஊர்கிழவி பவித்ராவா இருக்கட்டும் இல்லனா சௌந்தர்யாவா இருக்கட்டும் வயித்தெரிச்சல்ல கிடந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. கார்டன் ஏரியா முழுக்க சுத்தி சுத்தி முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. நமக்கெல்லாம் தமிழ் தெரியல, தமிழ் பேச வரல, அவர் தமிழ் நல்லா பேசுறாரு அப்படிங்கறதுனாலதான் அவருக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்குது, அவர் பேசிய மக்கள் மனசை ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏமா பேசுனா மட்டும் மக்கள் எப்படிமா ஓட்டு போடுவாங்க? முத்துக்குமரனை பொறுத்தளவுல வந்த முதல் வாரத்துல இருந்து பதினாலாவது வாரம் வர Bigg Boss வீட்டுல கொடுக்கப்பட்ட டாஸ்குகளா இருக்கட்டும், இல்லனா Bigg Boss வீட தன்னோட வீடா பாக்குறதா இருக்கட்டும், சக போட்டியாளர்களுக்காக பேசுறதா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையுமே அவரோட பங்களிப்பு இருந்திருக்கு. ஆனா உங்களை பொறுத்தளவு நீங்க என்னத்தை கிழிச்சிட்டீங்க? முத்துக்குமரனை பார்க்கும்போது பொறாமப்படுற அளவுக்கு நீங்க எதையும் கிழிக்கலையே. ஒண்ணுமே பண்ணாம நல்லா விளையாடுறவன் மேல பொறாமப்பட்டா எப்படி அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. உண்மையாவேங்க சௌந்தர்யா பவித்ரா இந்த ரெண்டு பேரோட புலம்பல் வந்து லைவ் ஸ்ட்ரீமை பார்க்கும்போது ஹெவியா இருந்துச்சு. வயிறு எரியிற வாசனை மொபைலையும் தாண்டி நம்ம மூக்குக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு வயிறு எரிச்சல்ல ரெண்டுமே புலம்பிக்கிட்டு இருந்துச்சு. இதே ரியாவுமே விஷால போட்டு வறுத்து எடுக்கிறாங்க. உண்மையாவேங்க இந்த இடத்துல எல்லாம் விஷால பார்க்கும்போது எனக்கு பாவமா இருந்துச்சு. அவனை பொறுத்தளவுல எந்த இடத்துலயும் தர்ஷியாவை காதல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவே இல்ல. உன்னை எட்டு வருஷமா தெரியும், உன்னை எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. தர்ஷியா வந்து உன் மேல காதல் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது கூட எனக்கு டிராமா இருக்குது, காதல் அப்படிங்கறதுக்குள்ள என்னால போக முடியாது, அது மட்டும் இல்லாம Bigg Boss வீடு அதற்கான இடம் கிடையாது அப்படிங்கறத பல இடங்கள்ல தர்ஷியா கிட்ட சொல்லியிருந்தாரு. ஆனா அந்த தர்ஷியாவை பொறுத்தளவுல பத்து வருஷமா தம்பியா பார்த்த ஒருத்தனை காதல் பண்றதே கேவலம், அதையும் பண்ணிட்டு வெளியே போய் விஷாலால தான் என்னோட கேம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல பேட்டியை கொடுத்துட்டு இருக்காங்க. அதையும் நம்பிட்டு இந்த தற்குறிகள் வந்து மொத்தமா விஷால போட்டு பொளந்துட்டு இருக்குது. பார்க்கும்போது நமக்கு இரிட்டேட் தாங்க ஆச்சு. ரியா இப்படி விஷால போட்டு பொளந்த உடனேயே விஷால் வந்து அருண் கிட்ட பேசி புலம்பிக்கிட்டு இருக்காரு. என்னப்பா வர்றவங்க எல்லாருமே தர்ஷிகாவோட கேமை நான் கெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தர்ஷிகா அன்ஷிதா இவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே நான் காதல் கண்டன் பண்ணதாகவும் இவங்க ரெண்டு பேரோட கேமை கெடுத்தது நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் புலம்பிட்டு இருக்காரு. அந்த இடத்துல அருண் வந்து, லேய் இவங்க எல்லாம் சொல்றத வச்சு நீ புலம்பாத, நீ எப்படி பழகுன அப்படிங்கிறது தர்ஷிகா அன்ஷிதா இவங்களுக்கு தான் தெரியும். இந்த பிரச்சனைய அவங்க கிட்ட தான் உட்கார்ந்து பேசி தீர்க்கணுமே தவிர இவங்க பேசுறத நினைச்சு இன்னும் ரெண்டு வாரம் கேம் இருக்குது அதை கெடுத்துக்காத அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள ஜால்ராக்களை கன் வச்சு ஷூட் பண்ற மாதிரி ஒரு போஸ் எல்லாம் கொடுத்துட்டு வர்றாரு. என்ட்ரிலாம் மாசாதாங்க இருந்துச்சு. அதே மாதிரியே தர்ஷா குப்தாவை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க முத்துக்குமரன் மேல வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது முத்துக்குமரனை ரோஸ் பண்ணலாம்னு நினைச்சு தர்ஷிகா பல விஷயங்களை பேசுறதுக்கு முயற்சி பண்றாங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுல தர்ஷிகாவை முடிச்சு விட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது முத்துக்குமரன் வந்து அவங்களோட குழம்ப குறை சொன்னதாகவும் அதுவும் நேரடியா சொல்ல பின்னாடி போய் புரணி பேசிக்கிட்டு இருந்தாரு. ஒருத்தவங்களை இப்படியே குறை சொல்லி டவுன் பண்ணி தான் அவர் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கேவலமா தர்ஷா குப்தா பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே தரமான சாணி அடிய முத்துக்குமரன் கொடுத்திருந்தாரு. ஏமா நீ வச்ச குழம்பு கேவலமா தான் இருந்துச்சு, நல்லா இல்லாதத நல்லா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம நான் சும்மா எல்லாம் பின்னாடி பேசல, உன்னை பொறுத்தளவுல உன்கிட்ட ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டோம் அப்படின்னா உட்கார்ந்து அழுதுகிட்டே இருப்ப, உன்னை அள வைக்க கூடாது அப்படிங்கறதுக்காக தான் உன்கிட்ட ஒன்னும் சொல்லாம குழம்பு நல்லா இல்ல அப்படிங்கறதெல்லாம் அடுத்தவங்க கிட்ட பேசி புலம்பிக்கிட்டு இருந்தேன். என்னை பொறுத்தளவுல நான் புரணி எல்லாம் பேசல, உள்ளதான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி தர்ஷா குப்தாவுக்கு தரமான பதிலடியை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல அர்ணவ் வந்து முழுக்க முழுக்க வன்மத்தை கொட்டினார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பல பேர் வந்து அர்ணவ் பண்ணது தப்பு, ரொம்பவே கேவலமா பேசிட்டாரு, எத்தனை கோடி மக்கள் பாக்குற நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியில அர்ணவ் கேவலமா பேசிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே அர்ணவ் இந்த இடத்துல பேசின வார்த்தைகளா இருக்கட்டும், பேசின விதமா இருக்கட்டும் தவறுதான், இல்லைன்னு சொல்ல. அதே நேரத்துல அவர் சொன்ன கருத்துக்கள் எதுவுமே தவறு கிடையாது. உண்மையாவே இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள சத்யாவா இருக்கட்டும், ஜெஃப்ரியா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், ரஞ்சிதா இருக்கட்டும், இந்த அஞ்சு பேருமே ஒரே குரூப்பா தான் செயல்பட்டாங்க. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சொம்படிச்சுக்கிட்டு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அதுல எனக்கு எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதே மாதிரியே சத்யாவை சட்டை போடாதவன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இதுக்காக பல பேர் வந்து கதறிக்கிட்டு இருந்தாங்க, வெளியும் கதறிக்கிட்டு இருக்கானுங்க. எப்ப உண்மைதானப்பா, சௌந்தர்யா உட்கார்ந்து இருக்கிறது கேவலமா இருந்துச்சு அப்படின்னு சொன்ன சத்யா பல இடங்கள்ல நெஞ்ச காட்டிட்டு சட்டையை போட்டிருந்தாரு. அதுக்கு அவர் சட்டையே போடாம இருந்திருக்கலாம். அவ்வளவு கேவலமா தான் அவரோட ட்ரெஸ்ஸிங் இருந்துச்சு. ஒரு பொண்ணு ட்ரெஸ் பண்றது தவறா இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணும்போது நம்மளாவது ஒழுக்கமா ட்ரெஸ் பண்ணுமா வேண்டாமா? அந்த வகையில சத்யாவை பத்தி அர்ணவ் பேசுனதுல எந்த தவறுமே கிடையாது. அதே மாதிரியே ஜெஃப்ரி ஜெஃப்ரி என்னங்க பண்ணா, Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பெண்கள் மடியிலையும் படுத்துக்கிட்டு அவங்கள உரசிக்கிட்டு நோண்டிக்கிட்டு தான் இருந்தான். இததான் இந்த இடத்துல வந்து அர்ணவ் சொன்னாரு. என்ன மூஞ்சில் அடிக்கிற மாதிரி நோண்டிக்கிட்டு தடவிக்கிட்டு இருந்தவன எங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு. என்ன பொறுத்தளவுல ஜெஃப்ரி அந்த வேலையை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருந்தான். இது Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு புரியல. இவங்களை பொறுத்தளவுல ஜெஃப்ரிய கூட பிறந்த தம்பியா தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த தம்பி எப்படிப்பட்ட எச்ச அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். ஆமாங்க, அந்த எச்சையை பொறுத்தளவுல இப்பவும் ஒரு இன்டர்வியூ எல்லாம் கொடுத்திருக்கான். அதெல்லாம் இப்ப ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்குது. அதாவது மஞ்சரி Bigg Boss வீட்டுக்குள்ள கேமே ஆடல, அவங்க வாய் திறமையை வச்சுதான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கருத்துக்களை பதிவு பண்ணிருக்கான். அட எச்ச, நீ என்னடா கிழிச்சுக்கிட்டு இருந்த, செம சேவ் கேம் ஆடின, எல்லாருகிட்டையும் நல்ல பிள்ளை மாதிரி நடிச்சுக்கிட்டு நாமினேஷன்லயே வராம தப்பிச்சுக்கிட்டு இருந்த. அதே மாதிரி கால்ல விழாத குறையா கெஞ்சி கூத்தாடி Nomination ஃப்ரீ பாஸ வாங்கி தான் உள்ள இருந்த. இவ்வளோ மானங்கெட்டு விளையாடின நீ மஞ்சரிய குறை சொல்றியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த ஜெஃப்ரிய பேசுனதுக்காக பெண்கள் எல்லாருமே அர்ணவ் கிட்ட சண்டைக்கு போறாங்க. போங்கடா தள்ளி போய் கதறுங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்ன பொறுத்தளவுல அர்ணவ் பேசின எந்த கருத்துக்களும் தப்பு கிடையாது. அவர் பேசின விதம் மட்டும்தான் தவறு அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதே நேரத்துல அவரை பொறுத்தளவுல அருணையும் பொழந்து கட்டுறாரு. ஏன்டா இவ்வளவு போலியா நடிக்கிற, அது மட்டும் இல்லாம என்கிட்டயும் நான் ஒரு ஹீரோ அப்படின்னு சொன்னேன், அதே மாதிரியே தீபக்குக்கும் உனக்கும் ஒரு சண்டை வரும்போது நான்லாம் ட்ரெண்டிங் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னேன். இத பாக்குறதுக்கு கேவலமா இருக்குது, தலைகணத்துல ஆடுற மாதிரி இருக்குது. பல கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற பெரிய நடிகர்கள் கூட ரொம்பவே தன்மையா நடந்துப்பாங்க. ஆனா உன்னை பொறுத்தளவுல தலகணத்துல ஆடுற மாதிரி இருக்குது, அதை கொஞ்சம் மாத்திக்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்கறாரு. அதே மாதிரியே விஷால கொஞ்சம் வம்புழுக்கிறாரு. என்ன விஷால், நீ எப்பவுமே புரணி மட்டும் தான் பேசிக்கிட்டு இருப்ப, உனக்கு ஒரு ஓபன் சேலஞ்சு கொடுக்கறேன்பா, நான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் என்னை பத்தி பின்னாடி பேசாத, எதுவா இருந்தாலும் எனக்கு நேரா பேசு, அது உனக்கு நான் கொடுக்கிற சவால். அதே மாதிரி என்னமா Bigg Boss வீட்டுக்குள்ள காதல் கண்டனம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியாமே அப்படிங்கிற கேக்குறாரு. விஷால பொறுத்தளவுல எதுவுமே சொல்லாம இருக்கிறாரு. அதுலயும் ஒரு பொண்ணு இல்லையாமே, ரெண்டு பொண்ணாமே, உண்மையா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வம்பிழுக்கிறாரு. அந்த இடத்துல விஷால் வந்து கொஞ்சம் காண்டாயி, அது உண்மையா இருந்தா நான் பத்திரிக்கை கொண்டு வந்து தர்றேன், இல்லன்னா நானே வந்து டைரக்டா சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அர்ணவ் சும்மா இருக்காம என்னப்பா ரெண்டு பொண்ணுமா அப்படிங்கிற கேக்குறாரு. உடனே விஷால் வந்து ரெண்டு பொண்ணா இருந்தா என்ன, நாலு பொண்ணா இருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாரு. அதுக்கும் அர்ணவ் வந்து எப்பா இந்த கேள்வி நான் கேட்கலப்பா, பல கோடி மக்கள் மனசுல இருக்குது, அதை தான் நான் உங்ககிட்ட கேட்டேன், உண்மையாவே நீ காதல் பண்றியா இல்லனா உங்களுக்குள்ள இருக்கிறது நட்பா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல விஷால் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அர்ணவ் வந்து அருண் விஷால் இந்த ரெண்டு பேருக்குமே பட்டப்பேர் வைக்கிறாரு. அதாவது அருணுக்கு சொம்பு தூக்கி இல்லனா டமுக்கு டப்பா அப்படிங்கிற பட்டப்பேரை வைக்கிறாரு. அதே மாதிரி விஷாலுக்கு வல்லவன் மன்மதன் அப்படிங்கிற மாதிரி பட்டப்பேரை வைக்கிறாரு. ஆனா இந்த இடங்கள்ல அர்ணவ் வந்து கொஞ்சம் எல்லை மீறி பேசும்போது முத்துக்குமரன் தெறிக்க விட்டார் அப்படின்னே சொல்லலாம். அர்ணவ் இப்படி பேசுற வேலை எல்லாம் வச்சுக்காத, கொஞ்சமாவது நாகரீகமா பேசு. விஜய் சேதுபதியே உனக்கு அட்வைஸ் கொடுத்திருக்காரு, நம்ம மரியாதையை நம்ம காப்பாத்திக்கணும் அப்படின்னா வார்த்தையில கண்ணியம் இருக்கணும், நீ ரொம்பவே அதிகமா பேசிட்டு இருக்க அப்படிங்கிற ஒரு வார்னிங் எல்லாம் கொடுத்தாரு. அதுக்கப்புறமா தான் அர்ணவ் வந்து கொஞ்சம் சமாதானமா நார்மலா பேசினாரு. அதே நேரத்துல அர்ணவ் வந்து அர்ணவுக்கு பிடிச்ச போட்டியாளர்களா முத்து, தீபக் இந்த ரெண்டு பேரையும் சொல்றாரு. வேற வழி இல்லை எங்க, முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. அன்ஷிதா சொன்ன மாதிரி தான் உலகத்துக்கே தெரியும் யாரு டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது. மறுபடியும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்ற போட்டியாளர்களுக்கு தெரியாதா? அந்த வகையில எல்லாருமே முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கறத உறுதிப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள சாச்சனா, சிவகுமார் இந்த ரெண்டு பேருமே வர்றாங்க. இந்த ரெண்டு பேருக்குமே சீக்ரெட் டாஸ்கையும் Bigg Boss கொடுத்து தான் அனுப்பியிருக்காரு. அதாவது சிவகுமாரை பொறுத்தளவுல சிவகுமார் கையில ஒரு பவுல் இருக்குது. பவுலுக்குள்ள நிறைய சீட் இருக்குது. ஒவ்வொரு சீட்டா எடுத்து வாசிக்கிறாரு. இதுல முதல்ல அவர் எடுக்கிற சீட்ல ஜாக்லினை பத்தின வார்த்தைகள் இருக்குது. அதாவது ஜாக்லின் வந்து வாரம் வாரம் ஜாக்லினோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ லேட்டஸ்டா ஃப்ரெண்டா இருக்கிறது யாரு? முத்துவா? பழைய ஃப்ரெண்ட் ரயான் எங்க? பாவம் சௌந்தர்யாவுக்கு இதெல்லாம் தெரியாதே அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினை கேலி கிண்டல் பண்ற மாதிரி இருக்குது. அதாவது ஜாக்லின் வந்து பச்சோந்தி மாதிரி வாரம் வாரம் தன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மாத்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த சீட்டோட அர்த்தமா இருக்குது. அதே நேரத்துல ரயானுக்கு அக்காவும் ஃப்ரெண்டும் நல்லா இருக்காங்களா ரயான் அப்படிங்கிற மாதிரி வருது. அதாவது அவங்க அக்கா வந்து கொஞ்சம் ஓவரா பேசிட்டு போனாங்கல்ல, அதனால அவங்க அக்காவுக்காகவே கொடுத்திருக்காங்க. அடுத்ததா விஷாலுக்கு என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, லவ் கண்டென்ட் மட்டும்தான் என்டர்டைன்மெண்டா, விஷாலுக்கு என்டர்டைன்மெண்டா இருக்கும் போல அப்படிங்கிற மாதிரி எழுதி இருக்குது. அதாவது விஷாலை எதுக்காக இப்படி பொளக்குறானுங்க அப்படிங்கிறது தெரியல. எல்லா இடங்கள்லயுமே விஷாலுக்கு தரமான செருப்படிகள் விழுது. அதே நேரத்துல முத்துக்குமரனுக்கு என்ன டேக் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அறம் அறம்னு அறுக்கிறியே, நீ செய்யற எதுலயுமே அறம் இல்லையே, இன்னுமா இந்த ஊர் உலகம் உன்னை நம்புது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உண்மையாவே இந்த கேள்வி சிவகுமாரே கேட்ட மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா உள்ளே இருக்கிற வரைக்கும் முத்துக்குமரன் மேல வன்மத்தை மட்டும் தான் கொட்டிக்கிட்டு இருந்தாரு. இப்ப மட்டும் தெரிஞ்சிருக்கவா போறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதே நேரத்துல அருணுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அருண் பேச ஆரம்பிச்சா ஹவுஸ்மேட்ஸுக்கும் எனர்ஜி போயிரும், ஆடியன்ஸுக்கும் எனர்ஜி போயிரும் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்குது. அடுத்ததா பவித்ராவுக்கு என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாரும் ஏதாவது பண்ணி கஷ்டப்பட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது ஒன்னும் பண்ணாம செங்கலை கட்டி பிடிச்சே Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கியே பவித்ரா அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்குது. என்ன பொறுத்தளவுல பவித்ரா ஃபைனல் வீக்குக்கு தகுதி இல்லாத ஒரு நபர் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்தும். அதே நேரத்துல சௌந்தர்யாவுக்கு என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பண்றது எல்லாம் கியூட்டா இருக்குது, அதை தாண்டி ஏதாவது பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்குது. கடைசியா தீபக்குக்கு தீபக் வந்து ரொம்பவே சேஃப் கேம் ஆடிட்டு இருக்காரு, பல பிரச்சனைகள்ல இன்வால்வ் ஆக மாட்டுக்காரு. அதே மாதிரி அவரோட கோவத்தை ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பிரச்சனை அப்படின்னா நைசா நழுவிறாரு அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்குது. இது எல்லாமே சிவாவோட மைண்ட் வாய்ஸ் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு. அடுத்ததா வர்ற சாச்சனாவை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நான் இருக்கும்போது நான் வந்து ரொம்பவே சைல்டிஷா இருக்கேன், கிட்டிஷா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி என்ன பல பேர் வந்து கேலி கிண்டல் பண்ணாங்க. அதே மாதிரி எனக்கு மூணு பேர் தெரியுறாங்க, அவங்களதான் சொல்ல சொல்லியிருக்காரு Bigg Boss அப்படிங்கிற மாதிரி முதல்ல ஜாக்லின் சொல்றாங்க. அதாவது ஜாக்லின் வந்து பல பேரை கடிக்கிறாங்க, அதை பார்க்கும்போது ரொம்பவே சைல்டிஷா தெரியுது. அதே மாதிரி சௌந்தர்யா வந்து அந்நியனா இருக்கிறாங்க, அம்பியா மாறுறாங்க, கியூட்னு நினைச்சிட்டு பல கேவலமான வேலைகளை பண்றாங்க, ரிசர்வ் மூடுக்கு போறாங்க, இரிட்டேட் பண்றாங்க, தெரியலன்னு சொல்றாங்க, வளவலன்னு பேசுறாங்க, எல்லா தப்பையும் பண்ணிட்டு எனக்கு எதுவும் தெரியல, எனக்கு எதுவும் புரியல அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இது எல்லாமே ரொம்பவே சைல்டிஷா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா போட்டு பொளக்குறாங்க. கடைசியா அருணுமே ஹைப்பர் ஆகும்போது தேவையில்லாம பல செயல்களை பண்ணிடுறாரு. அதை பார்க்கும்போது ரொம்பவே சைல்டிஷா தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சாச்சனாவை பொறுத்தளவுல விஷால போட்டு பொளக்குறாங்க. நீ காதல் பண்ணது தப்பு, ரெண்டு பேரை காதல் பண்ணிருக்க கூடாது, தர்ஷியா கூட எப்படி இருந்தியோ அதே மாதிரி தான் அன்ஷிதா கூடயும் இருந்த, பாக்குறதுக்கு எனக்கு லவ்வர் பாய் மாதிரியும் பிளே பாய் மாதிரியும் தெரிஞ்சு அப்படிங்கிற மாதிரி போட்டு பொல பொலன்னு பொளக்குறாங்க. சாச்சனா இப்படி பேசின உடனே விஷால் வந்து ரொம்பவே உடஞ்சு போயிடுறாரு. தனியா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா கார்டன் ஏரியால படுத்து அழுதுகிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு ஜாக்லின், ரயான் ரெண்டு பேருமே வர்றாங்க. என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்கும் போது விஷால் வந்து விவரிக்கிறாரு. அந்த இடத்துக்கு முத்துக்குமரன் வர்றாரு. முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, எப்பா நம்ம மேல என்ன விமர்சனம் வந்தாலும் அதுக்கு காரணம் நம்மளா தான் இருப்போம். நம்ம ஏதாவது ஒரு வகையில சின்னதா ஏதாவது ஒரு தப்பு பண்ணிருப்போம், அது சில நேரம் தப்பா கூட போயிருக்கலாம். நம்ம மேல தப்பு இல்லைன்னாலும் தப்பா போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. இருந்தாலும் அதை நினைச்சு குழம்பிட்டு இருக்காத, அடுத்த கட்டத்துக்கு போனோம் அப்படின்னா அதை கடந்துதான் போயாகணும். இனிமேல் அந்த மாதிரி தவறுகளை பண்ணாம இருக்கிறது தான் நம்ம மாறுறதுக்கான அறிகுறி அப்படிங்கிற மாதிரி விஷாலுக்கு பல அட்வைஸ் எல்லாம் கொடுக்கறாரு. இருந்தாலும் விஷாலால தாங்கிக்கவே முடியல. ராத்திரியும் தனியா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காரு. இந்த இடத்துல அருண் வந்து விஷால சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாரு. எப்பா இவங்க எல்லாம் பேசட்டும்பா, ஆனா தர்ஷிகா அன்ஷிதா என்ன சொல்றாங்க அப்படிங்கறதுலதான் இந்த பிரச்சனை முடியுமே தவிர இவங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுனால இந்த பிரச்சனை முடிய போறது கிடையாது. இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்க போற பதினாலு நாள் எதை பத்தியும் யோசிக்காம கேமை பத்தி மட்டும் யோசி, மத்ததெல்லாம் பிறகு பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்துறாரு. அந்த இடத்துல விஷால் ஒண்ணுதான் சொல்றாரு, இவங்க எல்லாருமே என்னை இன்னைக்கு வச்சு செஞ்சுட்டாங்க, அன்ஷிதா தர்ஷிகா இந்த ரெண்டு பேரும் உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா என் மேல தப்பு இல்ல அப்படிங்கறத சொல்லி இந்த எட்டு பேரையுமே கிழிச்சு எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி செம கான்ல பேசிட்டு இருக்காரு. உண்மையாவேங்க இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது எனக்கு விஷால பார்க்கும்போது பரிதாபமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அவன் அந்த அளவு பெரிய தப்புலாம் ஒன்னும் பண்ணலையடா, எதுக்குடா இப்படி போட்டு பொழக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே நேரத்துல கடைசியில பார்த்தோம் அப்படின்னா பவித்ராவை சாச்சனா வந்து தரமா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து எனக்குன்னா யாரும் வரமாட்டாங்கப்பா, விழுந்தா கூட நான் தான் எழுந்து நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கும் சாச்சனா வந்து உனக்கு தான் நிறைய பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களேப்பா அப்படிங்கிற மாதிரி போட்டு உடைக்கிறாங்க. அதாவது சௌந்தர்யாவுக்கு பிஆர் டீம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே அதனால செம காண்டா இருக்காங்க. எதுக்காகன்னா சௌந்தர்யா கிட்ட யாரெல்லாம் சண்டை போட்டாங்களோ அவங்க எல்லாரையுமே பிஆர் டீம் வந்து படு கேவலமா விமர்சனம் பண்ணிருக்காங்க. அதனால உள்ள வர போட்டியாளர்கள் எல்லாருமே ஒரு வகையில சௌந்தர்யா மேல செம காண்ல தான் இருப்பாங்க. யாருமே காட்டல. இந்த இடத்துல சாச்சனா வந்து சௌந்தர்யாவை போட்டு பொளந்துட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, உள்ள வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே முத்துக்குமரனை ஆக ஓக அப்படிங்கிற மாதிரி புகழ்ந்து தள்ளுறாங்க. அதே நேரத்துல விஷால எதுக்காக வந்தவங்க எல்லாருமே டார்கெட் பண்ணி இப்படி பொளக்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியல. அதாவது விஷாலுக்கு அதிகமா ஓட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு ஒரு சிம்பத்தி தேவைப்படுது. அதுக்காக உள்ள போறவங்க எல்லாருமே விஷால டார்கெட் பண்ணி போட்டு பொலங்கடா அப்படிங்கிற மாதிரி Bigg Boss டீமே இப்படி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருக்குது. என்னதான் இருந்தாலும் ஒரு மனுஷனை இந்த அளவு போட்டு அடிக்க கூடாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம தர்ஷிகா விஷால் இந்த ரெண்டு பேர் விஷயத்துல யார் மேல தவறு இருக்குது அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.